வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் லிசாலினி கமல்நாதன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். வாகன இறக்குமதிக்கு அனுமதி, ஜனாதிபதி உறுதி. ஜனாதிபதிக்கு அனுர பதில், டொலரின் பெறுமதி அதிகரிக்குமா? ரணிலுடன் இன்னும் ஐந்து வருடங்களுக்கு இந்நாடு முன்னோக்கி செல்ல வேண்டும், சாகல ரத்நாயக்க. முதலாம் தவணை கல்வி நடவடிக்கை குறித்து முக்கிய அறிவிப்பு.
வீட்டுல பிள்ளைகள் பசியால கால் ரெண்டும் தள்ளாடி கீழே விழுது.
ஞாபகம் இருக்கா நாம பட்ட கஷ்டம்? நாட்டை மீண்டும் அந்த நிலைக்கு கொண்டு போக விரும்பையில. நாட்டை பின்னோக்கி கொண்டு செல்லாது முன்னோக்கி கொண்டு செல்லவே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு வாக்களிக்க வேண்டும்.
இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஏற்பட்ட இரண்ட யுகம் மீண்டும் வேண்டுமா? வேண்டுமா? சிந்திப்போம். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கரங்களை பலப்படுத்தி மீண்டும் ஜனாதிபதியாக்குவோம். மீண்டும் ஜனாதிபதியாக்குவோம். சிலிண்டர் சின்னம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க.
இது ஒரு கட்டணம் செலுத்தப்பட்ட விளம்பரம்.
ஆஸ்திரேலியா, கனடா, நியூசிலாந்து போன்ற நாடுகளுக்கான ஃபேமிலி பி ஆர் விசாவினை ஐம்பது வீத ஆஃபருக்கு வழங்குகின்றனர் Godakumbura consultancy company private limited.
எங்களிடம் permanent resident visa, visit visa, business migration, residence by investment, citizenship by investment, student visa.
ஏன் நம்மை நாட வேண்டும்? நூறு வீதம் வெற்றி. முப்பத்தி ஒரு வருட அனுபவம், முப்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட வெற்றிகரமான விசாக்கள், உலகளாவிய ரீதியில் முப்பத்தி ஆறு கிளைகள், அனைத்து விதமான குடியேற்ற விசாக்களும் சட்டத்தரணியால் முன்னெடுத்து தரப்படும்.
தொடர்புகளுக்கு Godakumbura consultancy company private limited, இலக்கம் இருபத்தி இரண்டு, இரண்டாவது மாடி, மில் வீதி, வவுனியா. தொலைபேசி இலக்கம் பூஜ்ஜியம் இரண்டு நான்கு ஏழு எட்டு ஐந்து எட்டு ஒன்று மூன்று மூன்று, பூஜ்ஜியம் ஏழு நான்கு மூன்று ஒன்பது நான்கு மூன்று ஒன்று ஆறு ஐந்து. தலைமை காரியாலயம் கம்பஹா. நாங்கள் உங்கள் எதிர்காலத்தின் வெற்றியை நோக்கிய பயணம்.
வவுனியா மாநகரில் லங்கா டைல்ஸ் ஏக விநியோகஸ்தர் ஜெய்ராம் சர்மிக்கில்.
லங்கா டைல்ஸின் இரண்டிற்கு இரண்டு ஃப்ளோர் டைல்ஸ், இரண்டிற்கு ஒன்று வால் டைல்ஸ்.
உங்களுக்காக லங்கா டைல்ஸ் இரண்டிற்கு ஒன்று அளவிலான டைல்ஸ்களில் நாற்பது வீத பிரம்மாண்டமான விலைக்கழிவுடன்.
அதே போன்று லங்கா டைல்ஸின் இரண்டுக்கு இரண்டு டைல்ஸ்கள் நாற்பது வீத பெரும் விலை கழிவுடன்
பெற்றுக்கொள்ள நாட வேண்டிய ஒரே இடம் ஜெய்ராம் சர்மிக்.
இலக்கம் ஏழு, முதலாம் குறுக்கு தெரு, வவுனியா.
தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஒன்று எட்டு ஐந்து மூன்று நான்கு ஏழு எட்டு.
மாபெரும் விலை கழிவு. தொடர்வன இலங்கை செய்திகள்.
வாகன இறக்குமதிக்கு அனுமதி அளிப்பதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் நாவாந்துறை பகுதியில் இன்று நடைபெற்ற ரணிலால் இயலும் பேரணியில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே இதனை குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் வருமானம் அதிகரித்துள்ள காரணத்தினால் வாகன இறக்குமதி மீதான தடையை நீக்கி வாகன இறக்குமதி செய்வதற்கான நடைமுறைகளை தாம் ஏற்படுத்தியிருப்பதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தி தலைமையிலான அரசாங்கம் இலங்கையின் பொருளாதாரத்தை மேலும் வீழ்ச்சியடைய செய்யும் என்ற ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கூற்றுக்கு அந்த கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க பதிலளித்துள்ளார். மருந்து பற்றாக்குறை, வேலையின்மை, தொழில் வாய்ப்புகளுக்காக இளைஞர்கள் வெளிநாடுகளுக்கு செல்லுதல் போன்ற முக்கியமான பிரச்சினைகளை சுட்டிக்காட்டி பொருளாதாரம் ஏற்கனவே சரிந்துவிட்டது என கூறியுள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் பொருளாதார கொள்கை இறக்குமதி பொருளாதாரமா அல்லது ஏற்றுமதி பொருளாதாரமா என தாம் கேள்வி எழுப்பி மூன்று நாட்களாகியும் இதுவரை எந்த பதிலும் கிடைக்கவில்லை என்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்திருந்தார். இந்நிலையில் நாம் ஏற்கனவே வைத்தியசாலைகளில் மருந்து இல்லாத நாடாக இருக்கிறோம். இளைஞர்களுக்கு வேலை இல்லை. மீனவர்கள் தங்கள் படகுகளை கடலுக்கு கொண்டு செல்ல முடியாதுள்ளனர். விவசாயத்தில் வருமானம் இல்லை. கடனை திருப்பி செலுத்த முடியாமல் தொழில்கள் முடங்கியுள்ளன. இந்த பொருளாதாரத்தை தான் ரணில் கட்டியெழுப்ப போகிறாரா? இந்த பொருளாதாரம் இனி விழப்போவதில்லை, அது ஏற்கனவே வீழ்ந்து விட்டது என்று அனுரகுமார தெரிவித்துள்ளார். மேலும் கருத்து தெரிவித்த அனுரகுமார திசாநாயக்க, தேசிய மக்கள் சக்தி ஆட்சிக்கு வருவது அதை மேலும் கீழே தள்ளுவதற்காக அல்ல, சரிந்த தேசத்தை மீண்டும் மேலே உயர்த்துவதற்காக. சிதைந்து வரும் பொருளாதாரத்தை மீண்டும் கட்டியெழுப்புவதே எமது கட்சியின் குறிக்கோள். ரணில் விக்ரமசிங்க பன்னிரண்டு தசம் ஐந்து பில்லியன் டாலர் இறையாண்மை கடனை குவித்துள்ளார். அம்பாந்தோட்டை துறைமுகம் போன்ற தேசிய சொத்துக்களை விற்பனை செய்வதிலிருந்து தற்போது எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச விலகியிருந்தாலும் அவர் அதனை அங்கீகரித்துள்ளார் என குற்றம் சுமத்தியுள்ளார். இலங்கையின் பொருளாதார வீழ்ச்சியில் ரணில் விக்ரமசிங்க மற்றும் பிரேமதாச ஆகிய இருவருமே காரணம் என்பதை பொதுமக்கள் அங்கீகரிக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளார். நாட்டை மீள கட்டியெழுப்புவதற்கான தேசிய மக்கள் சக்தியின் அர்ப்பணிப்பை மீண்டும் உறுதிப்படுத்தினார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடன் இன்னும் ஐந்து வருடங்களுக்கு இந்த நாடு முன்னோக்கி செல்ல வேண்டும் என்று தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் சாகல ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். கோவிட் காலத்தில் அப்போதைய அரசு வரிச்சுமைகளை குறைத்தமையின் காரணமாகவே இலங்கை நெருக்கடிக்குள் சிக்கியது. அதேபோல் ரசாயன உர இறக்குமதிக்கு தடை விதித்தமையினால் இலங்கையின் விவசாய உற்பத்தியில் முற்றாக சரிவை கண்டன. அதனால் புதிய வகையிலான விளைச்சல்களை கண்டுபிடிப்பதற்கான முயற்சிகளும் பாதிப்பை எதிர்கொண்டன. அந்நிலையிலிருந்து மீளவே நாம் சர்வதேச நாணய நிதியத்துடன் பயணிக்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டது. அதனாலேயே நாட்டின் அத்தியாவசிய பொருட்களின் தட்டுப்பாடுகளிலிருந்து மீண்டு வர முடிந்தது. குறிப்பாக சர்வதேச நாடுகள் மத்தியில் இலங்கை மீதான நம்பிக்கை ஏற்பட்டது. அதனால் சுற்றுலாத்துறையும் மூச்சுவிட ஆரம்பித்தது. அதனால் அப்போது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவால் மேற்கொள்ளப்பட்ட நிதி முகாமைத்துவம் உள்ளிட்ட செயற்பாடுகள் தேசிய பொருளாதாரத்தை நிலைப்படுத்தியிருந்தது. அதன்படி இப்போது துரித அபிவிருத்திக்கான வேலை திட்டம் அவசியப்படுகின்றது. இந்த வருடத்தின் இறுதியில் சுற்றுலா பயணிகள் வருகையை இருபத்தைந்து லட்சமாக அதிகரிப்பதற்கான வேலை திட்டத்தை ஜனாதிபதி தயாரித்திருக்கின்றார்.
அதேபோல் எமது இறக்குமதிகளுக்கு செலுத்தவே வருமானம் போதுமானதாக இருப்பதால் ஏற்றுமதி பொருளாதாரத்தை உருவாக்கி அதிக வருமானத்தை ஈட்டும் திட்டங்களையும் அவர் தயார்படுத்தியுள்ளார். தற்போது இலங்கை பல நாடுகளுடன் சுதந்திர வர்த்தக ஒப்பந்தங்களில் கைச்சாத்திட்டுள்ளது. மேலும் மீள் புதுப்பிக்கக்கூடிய வலுசக்தி உற்பத்தியை ஆரம்பித்துள்ளோம். இவற்றை முன்னோக்கி கொண்டு செல்லக்கூடிய ஒரே தலைவராக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மட்டுமே இருப்பதாலேயே அவரோடு இன்னும் ஐந்து வருடங்களுக்கு இந்த நாடு முன்னோக்கி செல்ல வேண்டும் என்று அவர் வலியுறுத்தியுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான பாடசாலை முதலாம் தவணையின் கற்றல் நடவடிக்கைகளை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி மாதம் இருபதாம் தேதி ஆரம்பிப்பதற்கு திட்டமிட்டுள்ளதாக கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜயந்த தெரிவித்துள்ளார். கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜயந்தவினால் வெளியிடப்பட்ட விசேட அறிக்கையில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. கடந்த ஆறு வருடங்களில் அரச பாடசாலைகளில் மாணவர்களின் எண்ணிக்கை மூன்று லட்சத்து முப்பத்தி இரண்டாயிரத்தி எண்பத்தி நான்காக குறைந்துள்ளதாக பேராதனை பல்கலைக்கழகத்தின் பொருளாதாரம் மற்றும் புள்ளியியல் துறையின் பேராசிரியர் வசந்த அத்துக்கோரள தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டுக்குள் நாற்பத்தி ரெண்டு லட்சத்து பதினான்காயிரத்து எழுநூற்று எழுபத்தி ரெண்டு மாணவர்கள் அரசு பாடசாலைகளில் இருப்பதாகவும், ஆனால் கடந்த ஆண்டு அந்த எண்ணிக்கை முப்பத்தெட்டு லட்சத்து எண்பத்தி இரண்டாயிரத்து அறுநூற்றி எண்பத்தி எட்டாக குறைந்துள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். இதேவேளை இதே காலப்பகுதியில் அரச பாடசாலைகளின் எண்ணிக்கை எழுபத்தி ஒன்பதாக குறைந்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு பத்தாயிரத்து நூற்று எழுபத்தைந்து அரசு பாடசாலைகள் இருந்ததாகவும், இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பத்தாயிரத்து தொன்னூற்று ஆறாக குறைந்துள்ளதாகவும், கடந்த ஆண்டுகளில் பாடசாலைகளில் ஆசிரியர்களின் எண்ணிக்கையும் ஒன்பதாயிரத்து ஐநூற்று நாற்பத்தி ஏழாக குறைந்துள்ளதாகவும் பேராசிரியர் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு இரண்டு லட்சத்து நாற்பத்தி ஏழாயிரத்து முன்னூற்று முப்பத்தி நான்கு ஆசிரியர்கள் இருந்ததாகவும், ஆனால் இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டில் தனியார் பாடசாலைகளின் எண்ணிக்கை பதினைந்தால் அதிகரித்துள்ளதாகவும், இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டில் இருந்து எண்பது தனியார் பாடசாலைகள் கடந்த வருடத்தில் தொன்னூற்று ஐந்தாக அதிகரித்துள்ளதாகவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டில் இருபதுக்கும் குறைவான மாணவர்களை கொண்ட ஐயாயிரத்து நூற்று முப்பத்தி எட்டு பாடசாலைகள் இருப்பதாகவும், கடந்த ஆண்டு அந்த எண்ணிக்கை ஐயாயிரத்து இருநூற்று அறுபத்தி இரண்டாக அதிகரித்துள்ளதாகவும் மக்கள் தொகை மற்றும் புள்ளியியல் துறையின் அறிக்கையில் தெரிவிக்கின்றன. பொருளாதார மற்றும் சமூக மாற்றங்கள் மற்றும் மக்கள் இடம்பெயர்வு மாற்றங்கள் இந்த நிலைமையை ஏற்படுத்தியதாக சமூகவியலாளர்கள் நம்புகின்றனர். கல்வி பொது தராதர சாதாரண பரீட்சை பெறுபவர்கள் அடுத்த இரண்டு வாரங்களுக்குள் வெளியிடப்படும் என கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜயந்த அறிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு இன்று காலை கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இந்த அறிவிப்பை விடுத்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் தேர்வுகள் மற்றும் பாடசாலை கால அட்டவணையை சீராக நடத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் அவர் இதன்போது உறுதியளித்துள்ளார். பரீட்சைகள் மற்றும் தவணைக்கால அட்டவணையில் ஏற்பட்ட தாமதம் காரணமாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கல்வியாண்டு பல சவால்களை எதிர்கொண்டதையும் அவர் இதன்போது சுட்டிக்காட்டினார். எவ்வாறாயினும் எதிர்வரும் கல்வியாண்டில் இந்த பிரச்சினைகளை சரி செய்வதற்கான பாதையில் கல்வி அமைச்சு தற்போது இறங்கியுள்ளது என்று உறுதியளித்துள்ளார். இங்கு மேலும் கருத்து தெரிவித்த அவர், இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் பாடசாலை ஜனவரி இரண்டாம் தேதி ஆரம்பமாகும். தவறவிட்ட வகுப்புகளுக்காக கூடுதல் இரண்டு வாரங்கள் கற்பித்தல் செயற்பாடுகள் இடம்பெறும். இதன் பின்னர் ஜனவரி இருபதாம் தேதி முதல் புதிய கல்வியாண்டு திட்டமிட்டபடி தொடரும். மேலும் உத்தியோகபூர்வ சீருடைகள், பாடப்புத்தகங்கள் மற்றும் பிற தேவையான பொருட்கள் தயாராக இருப்பதை நாங்கள் உறுதி செய்கிறோம். மேலும் மிகவும் தாமதமான கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை நவம்பர் மாதம் இருபத்தைந்தாம் தேதி நடைபெறும் எனவும் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் நாட்டின் கல்வி முறையில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை குறிக்கும் வகையில் பாடசாலை விதிமுறைகள், தேர்வுகள் அல்லது தேர்வு அட்டவணைகளில் தாமதம் ஏற்படாது என்றும் அவர் கூறியுள்ளார். அரசாங்கத்துக்கு சொந்தமான மில்கோ நிறுவனத்தின் நாளாந்த உற்பத்தி அதிகரித்துள்ளதை அடுத்து தற்போது உற்பத்தி செய்யப்பட்டுள்ள இரண்டு லட்சம் மெட்ரிக் டன் பால்மாவை கொள்வனவு செய்வதற்கு இருநூறு மில்லியன் ரூபாவை வழங்குவதற்கு அமைச்சரவை அங்கீகரித்துள்ளது. நிதியமைச்சர் என்ற வகையில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவும் பெருந்தோட்ட கைத்தொழில் அமைச்சர் என்ற ரீதியில் தானும் இணைந்து நேற்று முன்வைத்த யோசனைக்கு அமைச்சரவை இணங்கியுள்ளதாகவும் விவசாயம் மற்றும் பெருந்தோட்ட கைத்தொழில் அமைச்சர் மஹிந்த அமரவீர தெரிவித்துள்ளார். சதோச ஊடாக ஹைலண்ட் மாவை விற்பனை செய்யும் நோக்கில் அரசாங்கம் இந்த நடவடிக்கையை எடுத்துள்ளதாகவும் அமைச்சர் வலியுறுத்தியுள்ளார். மில்கோ நிறுவனத்தினால் உற்பத்தி செய்யப்படும் ஹைலண்ட் பால்மாவின் விலையும் கடந்த வாரம் முதல் நானூறு கிராம் பேக்கெட் ஒன்றின் விலை எழுபத்தைந்து ரூபாவாலும் ஒரு கிலோ பேக்கெட் ஒன்றின் விலை நூற்று தொண்ணூறு ரூபாவினாலும் குறைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது. கிழக்கு மாகாணத்தில் இலங்கை தமிழரசு கட்சியை புறந்தள்ளி அனைத்து தமிழ் கட்சிகளும் தன்னுடன் இணைந்து செயற்பட வருமாறு ராஜாங்க அமைச்சரும் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைவருமான சிவநேசத்துரை சந்திரகாந்த் என்ற பிள்ளையான் அழைப்பு விடுத்துள்ளார். மட்டக்களப்பு கூழாவடியில் ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்கவினை ஆதரிக்கும் கூட்டம் நேற்று வெள்ளிக்கிழமை மாலை நடைபெற்றது. இதன்போது கருத்து தெரிவித்த சந்திரகாந்தன், தமிழரசு கட்சிக்குள் ஏற்பட்ட குத்துவட்டுகளும் பதவி மோதல்களுமே வடக்கில் பல்வேறு இழப்புகளை சந்தித்து பெற்றுக்கொண்ட மாகாண சபை இல்லாமற் போனதற்கு காரணம். இவர்களெல்லாம் சஜித் பிரேமதாசவுக்கு பின்பாக நிற்பதால் இவர்களின் கோரிக்கைகளை கிழக்கு மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். நாங்கள் ஒட்டுமொத்த கிழக்கு மாகாணத்தின் அதிகாரத்தினையும் கைப்பற்றி ஜனாதிபதியின் நிறைவேற்று அதிகாரத்தினை பயன்படுத்தி அவரை கொண்டு கிழக்கு மாகாண சபையினை நாங்கள் கைப்பற்ற வேண்டும். நாடாளுமன்ற தேர்தலில் நாங்கள் பெரும் கூட்டணி அமைக்க வேண்டும். முன்னாள் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பாராளுமன்ற உறுப்பினர் சந்திரநேரு சந்திரகாந்தன், இ பி டி பி முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சங்கர் மற்றும் சில மாகாண சபை உறுப்பினர்கள் இவர்களை எல்லாம் இணைத்து ஒரு கூட்டணி அமைக்கலாமா என்று சிந்திக்கிறோம் என அவர் மேலும் கூறினார். தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் பி பிரசாந்த் உட்பட பல்வேறு தரப்பினரும் கலந்து கொண்டனர். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஐம்பது வீத வாக்குகளை எந்த ஒரு கட்சியும் பெற்றுக்கொள்ளாது இரண்டாவது விருப்ப வாக்கை எண்ணும் சூழ்நிலை ஏற்பட்டால் கோடிக்கணக்கில் நிதி செலவாகும் வாய்ப்புள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியை தெரிவு செய்யும் தேர்தல் எதிர்வரும் இருபத்தோராம் தேதி நடைபெறவுள்ளது. இந்த தேர்தலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச, தேசிய மக்கள் சக்தியின் வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க ஆகியோர் பிரதான வேட்பாளராக போட்டியிடுகின்றனர். அதேபோன்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் சார்பில் நாமல் ராஜபக்ச போட்டியிடுகின்றார். இதனால் பிரதான வேட்பாளர்கள் ஒருவர் ஐம்பது வீத வாக்குகளை பெற்றுக் கொள்வதில் சிக்கலான நிலைமை ஏற்பட்டால் இரண்டாவது விருப்ப வாக்கை எண்ணும் சூழ்நிலை ஏற்படலாம் என தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். அவ்வாறான சூழ்நிலை ஒன்று ஏற்பட்டால் பெறுபேறுகளை தெரிந்து கொள்ள அதிக மணித்தியாலங்கள் ஏற்படும் என்பதுடன் வாக்கு எண்ணிக்கைக்கு அதிக காலமும் கோடிக்கணக்கான நிதியும் செலவாகும் என்று அவர் கூறியுள்ளார். கிடைக்கப்பெறும் பெறுபேறுகளின் பிரகாரம் எந்த ஒரு சந்தர்ப்பத்தையும் எதிர்கொள்ள தேர்தல்கள் ஆணைக்குழுவும் தேர்தல் திணைக்களமும் தயாராக இருப்பதாகவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். நாடளாவிய ரீதியில் கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலத்துக்குள் மேற்கொள்ளப்பட்ட யுக்திய நடவடிக்கையின் போது போதைப்பொருள் குற்றம் தொடர்பில் எழுநூற்று பத்து பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்டவர்களில் அறுநூற்று தொன்னூற்று ஏழு ஆண்களும் பதிமூன்று பெண்களும் அடங்குவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களில் பதிமூன்று பேர் போலீஸ் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளதுடன் போதைப் பொருட்களுக்கு அடிமையாகியுள்ள இரண்டு பேரை புனர்வாழ்வு நிலையங்களுக்கு அனுப்பி வைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. சந்தேக நபர்களிடமிருந்து நூற்று அறுபத்தி நான்கு கிராம் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்று மில்லி கிராம் கெரோயின், இருநூற்று எண்பத்தி ஏழு கிராம் நானூற்று அறுபத்தி இரண்டு மில்லி கிராம் ஐஸ், தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒரு போதை மாத்திரைகள், இரண்டாயிரத்து நூற்று தொண்ணூற்றி ஐந்து கஞ்சா செடிகள் மற்றும் இரண்டு லட்சத்து ஐயாயிரத்து நூற்று ஐம்பத்தி இரண்டு கிராம் அறுநூற்றி அறுபத்தி ஒன்பது மில்லி கிராம் கஞ்சா ஆகிய போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டுள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். இரண்டு மில்லியன் ரூபாய் பெறுமதியான வெளிநாட்டில் தயாரிக்கப்பட்ட சிகரெட்டுகள் மற்றும் இலத்திரனியல் சிகரெட்டுகளை நிரப்புவதற்கு பயன்படுத்தப்படும் ரசாயனங்கள் ஆகியவற்றை சட்டவிரோதமான முறையில் இலங்கைக்கு கொண்டு வந்த பயணி ஒருவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வருகை முனையத்தில் இன்று அதிகாலை சுங்க அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார். கொழும்பு பத்து பகுதியில் வசிக்கும் வர்த்தகரான இவர் துபாயிலிருந்து ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸ் விமானமான யூ எல் இருநூற்றி இருபத்தி ஆறில் இன்று காலை ஐந்து முப்பது மணியளவில் கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்துள்ளார். கட்டுநாயக்க விமான நிலைய சுங்கப்பிரிவினர் சட்டவிரோதமான முறையில் இந்த சிகரெட் மற்றும் இ சிகரெட்டுகளை கொண்டு வந்த நபரை அவற்றை நிரப்புவதற்கு பயன்படுத்தப்படும் ரசாயன பொருட்களுடன் கைது செய்துள்ளதுடன் இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். பசறை பிபிலை வீதியில் இன்று காலை மகிழுந்து ஒன்று வீதியை விட்டு விலகி விபத்துக்குள்ளானதில் மூன்று பேர் காயமடைந்துள்ளனர். கொழும்பிலிருந்து லுணுகலை நோக்கி பயணித்த மகிழுந்து ஒன்றை இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளதாக பசறை காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். விபத்தில் காயமடைந்த மூவரும் பசறை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் அவர்களில் இரண்டு பேர் மேலதிக சிகிச்சைகளுக்காக பதுளை பொது வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளதாக வைத்தியசாலை தகவல்கள் தெரிவிக்கின்றன.
வீட்டுல பிள்ளைகள் பசியால கால் ரெண்டும் தள்ளாடி கீழே விழுது.
ஞாபகம் இருக்கா நாம பட்ட கஷ்டம்? நாட்டை மீண்டும் அந்த நிலைக்கு கொண்டு போக விரும்பையில. நாட்டை பின்னோக்கி கொண்டு செல்லாது முன்னோக்கி கொண்டு செல்லவே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு வாக்களிக்க வேண்டும்.
இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஏற்பட்ட இருண்ட யுகம் மீண்டும் வேண்டுமா? வேண்டுமா? சிந்திப்போம். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கரங்களை பலப்படுத்தி மீண்டும் ஜனாதிபதியாக்குவோம். மீண்டும் ஜனாதிபதியாக்குவோம். சிலிண்டர் சின்னம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க.
இது ஒரு கட்டணம் செலுத்தப்பட்ட விளம்பரம்.
ஆஸ்திரேலியா, கனடா, நியூசிலாந்து போன்ற நாடுகளுக்கான ஃபேமிலி பி ஆர் விசாவினை ஐம்பது வீத ஆஃபருக்கு வழங்குகின்றனர் Godakumbura consultancy company private limited.
எங்களிடம் permanent resident visa, visit visa, business migration, residence by investment, citizenship by investment, student visa.
ஏன் நம்மை நாட வேண்டும்? நூறு வீதம் வெற்றி. முப்பத்தி ஒரு வருட அனுபவம். முப்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட வெற்றிகரமான விசாக்கள். உலகளாவிய ரீதியில் முப்பத்தி ஆறு கிளைகள். அனைத்து விதமான குடியேற்ற விசாக்களும் சட்டத்தரணியால் முன்னெடுத்து தரப்படும்.
தொடர்புகளுக்கு Godakumbura consultancy company private limited, இலக்கம் இருபத்தி இரண்டு, இரண்டாவது மாடி, மில் வீதி, வவுனியா. தொலைபேசி இலக்கம் பூஜ்ஜியம் இரண்டு நான்கு ஏழு எட்டு ஐந்து எட்டு ஒன்று மூன்று மூன்று, பூஜ்ஜியம் ஏழு நான்கு மூன்று ஒன்பது நான்கு மூன்று ஒன்று ஆறு ஐந்து. தலைமை காரியாலயம் கம்பஹா. நாங்கள் உங்கள் எதிர்காலத்தின் வெற்றியை நோக்கிய பயணம்.
தொடர்வன உலகச் செய்திகள். காசாவின் வடக்கு பகுதியிலும் தெற்கு பகுதியிலும் முன்னெடுக்கப்பட்ட தாக்குதலில் பத்தொன்பது பலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். இந்நிலையில் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு இஸ்ரேலுக்கு அமெரிக்கா அழுத்தம் கொடுக்க வேண்டும் என ஐக்கிய நாடுகள் சபை அறிவித்துள்ளது. இதேவேளை காசாவில் இதுவரை ஐந்து லட்சத்து அறுபதாயிரம் சிறுவர்கள் போலியோ தடுப்பூசிகளை பெற்றுக் கொண்டுள்ளதாக உலக சுகாதார ஸ்தாபனம் அறிவித்துள்ளது. ஆப்பிரிக்காவில் பதினெட்டு வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு முதன் முதலில் குரங்கம்மை தடுப்பூசியை பயன்படுத்த உலக சுகாதார ஸ்தாபனம் வெள்ளிக்கிழமை அனுமதி வழங்கியுள்ளது. ஆப்பிரிக்க நாடான கொங்கோவில் எம்பாக்ஸ் எனப்படும் குரங்கம்மை நோய் முதலில் கண்டறியப்பட்டது. இதுவரை ஆப்பிரிக்காவில் குரங்கம்மைக்கு நூற்று ஏழு பேர் உயிரிழந்துள்ளனர். மூவாயிரத்து நூற்று அறுபது பேருக்கு தொற்று பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. பெரியம்மையை ஏற்படுத்தும் வைரஸ் குடும்பத்தைச் சேர்ந்த கிருமிதான் குரங்கம்மை நோயை ஏற்படுத்துகிறது. காய்ச்சல், உடல் வலி, உடல் சில்லிடுதல் ஆகியவை இதன் பொதுவான அறிகுறிகள். மிகவும் தீவிர பாதிப்பு உள்ளவர்களுக்கு முகம், கை, மார்பு மற்றும் பிறப்புறுப்புகளில் கட்டிகள் தோன்றும், இறப்பு ஏற்படும். இந்நிலையில் குரங்கம்மைக்கான தடுப்பூசியை டென்மார்க்கைச் சேர்ந்த பவாடியன் நாட்டிக் எனும் உயிரி தொழில்நுட்ப நிறுவனம் தயாரித்தது. பல்வேறு கட்ட பரிசோதனைகளுக்கு பின் உலக சுகாதார ஸ்தாபனம் அந்த தடுப்பூசிக்கு நேற்று அனுமதி வழங்கியுள்ளது. அந்த அனுமதியில் இருந்த ஊசியை பதினெட்டு வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு மட்டுமே தற்போது பயன்படுத்த வேண்டும். இரண்டு டோஸ்களாக இந்த தடுப்பூசி செலுத்தப்பட வேண்டும். குழந்தைகளிடையே குரங்கம்மை அதிகம் பரவியிருந்தால் அந்த சூழலில் தடுப்பூசியின் ஆபத்துகளை விட நன்மை அதிகமெனில் அப்போது பயன்படுத்தலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தடுப்பூசி தேவைப்படும் ஆப்பிரிக்க நாடுகளுக்கு அதிகளவில் கொள்முதல், நன்கொடை போன்றவற்றின் வாயிலாக விநியோகிக்க உலக சுகாதார ஸ்தாபனத்தின் தலைவர் டெட்ரோஸ் அதோனோம் ஹெப்ரியாசேஸ் அழைப்பு விடுத்துள்ளார்.
வீட்டுல பிள்ளைகள் பசியால கால் ரெண்டும் தள்ளாடி கீழே விழுது.
ஞாபகம் இருக்கா நாம பட்ட கஷ்டம்? நாட்டை மீண்டும் அந்த நிலைக்கு கொண்டு போக விரும்பையில. நாட்டை பின்னோக்கி கொண்டு செல்லாது முன்னோக்கி கொண்டு செல்லவே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு வாக்களிக்க வேண்டும்.
இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஏற்பட்ட இருண்ட யுகம் மீண்டும் வேண்டுமா? வேண்டுமா? சிந்திப்போம். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கரங்களை பலப்படுத்தி மீண்டும் ஜனாதிபதியாக்குவோம். மீண்டும் ஜனாதிபதியாக்குவோம். சிலிண்டர் சின்னம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க.
இது ஒரு கட்டணம் செலுத்தப்பட்ட விளம்பரம்.
அடுத்து வருவது விளையாட்டு செய்தி.
இலங்கை சுற்றுப்பயணத்திற்கு முன்னர் இந்தியாவில் ஆப்கானிஸ்தானுக்கு எதிராக ஆடவிருந்த நியூசிலாந்து அணியின் ஒரே ஒரு டெஸ்ட் போட்டி ஐந்து நாளும் தொடர்ந்து பெய்த மழையால் ஒரு பந்து கூட வீசப்படாது கைவிடப்பட்டது. டெஸ்ட் வரலாற்றில் ஒரு பந்து கூட வீசப்படாத போட்டியொன்று கைவிடப்பட்டது இதுவே எட்டாவது முறையாக இருந்தது. டெல்லி புறநகரில் உள்ள நேட்டா விளையாட்டு வளாகத்தில் பங்களாதேஷிற்கு சொந்தமான மைதானத்தில் நடத்தப்பட்ட இந்த போட்டியின் கடைசி நாளான நேற்றைய தினத்திலும் மழை இடையூறு செய்ததால் நாணய சுழற்சி கூட போடப்படாமல் இந்த ஆட்டம் கைவிடப்பட்டது. எனினும் போட்டியை நடத்தும் மைதானம் தொடர்பிலும் கேள்வி எழுப்பப்பட்டுள்ளது. முதல் முறை டெஸ்ட் போட்டி ஒன்றை நடத்திய இந்த மைதானத்தில் நீரை வெளியேற்றுவதற்கான சாதாரண வடிகால் அமைப்பு ஒன்றே உள்ளது. போட்டியின் முதல் இரு நாட்களிலும் சற்று மழையற்ற காலநிலை இருந்த போதும் மைதானம் இரளிப்பாக இருந்ததோடு அதனை போக்குவதற்கு சாதாரண மின் விசிறிகளையும் மைதான பணியாளர்கள் பயன்படுத்தியிருந்தனர். பாதுகாப்பு பிரச்சினை காரணமாக ஆப்கானிஸ்தானால் தனது சொந்த மண்ணில் போட்டியை நடத்த முடியாத நிலை உள்ளது. இந்நிலையில் நியூசிலாந்து அணி அடுத்து இலங்கை சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளது. இரு அணிகளுக்கும் இடையிலான இரண்டு போட்டிகளை கொண்ட டெஸ்ட் தொடர் எதிர்வரும் பதினெட்டாம் தேதி ஆரம்பமாக உள்ளது.
வீட்டுல பிள்ளைகள் பசியால கால் ரெண்டும் தள்ளாடி கீழே விழுது.
ஞாபகம் இருக்கா நாம பட்ட கஷ்டம்? நாட்டை மீண்டும் அந்த நிலைக்கு கொண்டு போக விரும்பையில. நாட்டை பின்னோக்கி கொண்டு செல்லாது முன்னோக்கி கொண்டு செல்லவே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு வாக்களிக்க வேண்டும்.
இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஏற்பட்ட இருண்ட யுகம் மீண்டும் வேண்டுமா? வேண்டுமா? சிந்திப்போம். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கரங்களை பலப்படுத்தி மீண்டும் ஜனாதிபதியாக்குவோம். மீண்டும் ஜனாதிபதியாக்குவோம். சிலிண்டர் சின்னம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க.
இது ஒரு கட்டணம் செலுத்தப்பட்ட விளம்பரம்.
இத்துடன் எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்தியினை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம். நாட்டின் ஒன்பதாவது ஜனாதிபதி யார்?
எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி காலை ஏழு மணிக்கு ஆரம்பமாக உள்ளது வாக்களிப்பு.
வாக்களிப்பு முடிந்த பிறகு வாக்குகள் எண்ணும் நடவடிக்கைகள் ஆரம்பம். ஊடகங்களில் பரபரப்பான செய்திகள்.
இது ஜனாதிபதியை தீர்மானிக்கும் நேரம்.
ஜனாதிபதி தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு
தேர்தல் முடிவுகள்
உடனுக்குடன் அறிந்து கொள்ள வெற்றி டிவி மற்றும் முரசு டிவியின் யூடியூப் சேனல், பேஸ்புக் ஊடாகவும் வெற்றி டிவியின் டிக்டாக், இன்ஸ்டாகிராம் போன்றவற்றினூடாகவும் நேரலையாக நாங்கள் உங்களை சந்திக்கின்றோம். எங்களை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.